தேவர்கள் மற்றும் அசுரர்களின் மானிடாவதாரம். மன்னன் ஜனமேஜயன் பெரும் தவசீலரான வைசம்பாயன முனிவரை நோக்கி, பகவானே, தேவர்கள், தானவர்கள், யட்சர்கள், ராட்சசர்கள் மற்றும் பிற விண்ணுலக உயிரினங்கள் அனைத்தையும் பற்றி நான் முழுமையாக கேட்க விரும்புகிறேன். குறிப்பாக அவர்களில் மகாத்மாக்களாக மனிதர்களில் தோன்றிய அந்த உயிரினங்களின் பிறப்பு மற்றும் அவர்களின் செயல்களாகியவற்றை வரிசைப்படி உண்மையாக கேட்க ஆவல் கொண்டுள்ளேன். தாங்கள் அதை எனக்கு விளக்க வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினான். ஜனமேஜயனின் வேண்டுகோளை ஏற்ற வைசம்பாயன முனிவர், அரசனே, நீ கேட்டபடியே விண்ணுலகிலிருந்து வந்து பிறந்தவர்களைப் பற்றியும் அவர்களின் பிறப்பின் ரகசியங்களையும் உனக்கு முழுமையாக சொல்கிறேன். முதலில் பூமியில் மனிதர்களாக பிறந்த தானவர்களைப் பற்றி சொல்கிறேன் என்று கூறி தனது விரிவான விளக்கத்தை தொடங்கினார். அசுரர்களின் அம்சாவதாரம். முற்காலத்தில் விப்ரசித்தி என்று புகழ் பெற்றிருந்த தானவர்களில் சிறந்தவன் பூமியில் ஜராசந்தன் என்ற பெயரில் மனிதர்களில் சிறந்த மன்னனாக பிறந்தான். திதியின் புத்திரனும் பெரும் வலிமை வாய்ந்தவனுமான இரண்யகசிபு இவ்வுலகில் சிசுபாலன் என்னும் நரேந்திரனாக பிறந்தான். பிரகலாதனின் தம்பியான சம்ஹ்லாதன் பாஹ்லீக்கு தேசத்தின் புலி என போற்றப்பட்ட சல்லியன் என்ற பெயரில் பிறந்தான். பிரகலாதனின் மற்றொரு தம்பியும் மிகுந்த தேஜஸ்வியுமான அனுஹ்லாதன் திருஷ்டகேது என்ற பெயரில் மாபெரும் அரசனாக பிறந்தான். தைத்தியர்களில் சிபி என்ற பெயரால் அறியப்பட்டவன் பூமியில் துருமன் என்ற பெயரில் புகழ்பெற்ற அரசனாக விளங்கினான். அசுரர்களில் மிகுந்த பலம் வாய்ந்த பாஷ்கனன் பகதத்தன் என்ற பெயரில் மாவீரனானான். மேலும் அயசிரன், அஸ்வசிரன், வீரியமிக்க அயசங்கு, ககனமூர்த்தா மற்றும் வேகவான் ஆகிய ஐந்து பெரும் அசுரர்களும் இருந்தனர். இந்த ஐந்து வீரமிக்க மகா அசுரர்களும் கேகய தேசத்தில் மகாத்மாக்களான அரசர்களாக பிறந்தனர். கேதுமான் என்று புகழ்பெற்றிருந்த மற்றொரு பிரதாபசாலியான அசுரன் இப்பூமியில் அமிதௌஜஸ் என்ற பெயரில் அரசனாக பிறந்தான். ஸ்வார்பானு என்று புகழ்பெற்றிருந்த ஸ்ரீமானான மகா அசுரன் உக்கிரமான செயல்களை செய்யும் உக்ரசேனன் என்ற அரசனாக பிறந்தான். அஸ்வன் என்று புகழ்பெற்றிருந்த ஸ்ரீமானான மகா அசுரன் மிகுந்த வீரியமும் பராக்கிரமமும் கொண்ட அசோகன் என்ற அரசனாக பிறந்தான். அரசனே, அவனுக்கு இளையவனான அஸ்வபதி என்ற தைத்தியன் ஹார்த்திக்கியன் என்ற பெயரில் மனிதர்களில் சிறந்த அரசனாக பிறந்தான். விருஷபர்வன் என்று புகழ்பெற்றிருந்த ஸ்ரீமானான மகா அசுரன் பூமியில் தீர்க்க பிரஜ்னன் என்ற பெயரில் அரசனாக விளங்கினான். விருஷபர்வனின் தம்பியான அஜகன் என்பவன் பூமியில் சல்வன் என்ற பெயரில் அரசனாக பிறந்தான். அஸ்வக்ரீவன் என்று புகழ்பெற்றிருந்த பலசாலியான மகா அசுரன் ரோசமானன் என்ற பெயரில் பூமியில் அரசனாக விளங்கினான். சூட்சுமன் என்ற பெயருடைய அறிவும் கீர்த்தியும் வாய்ந்த அசுரன் பிருகந்தன் என்ற பெயரில் பூமியில் அரசனாக இருந்தான். அசுரர்களில் மிகுந்த பலம் வாய்ந்த இஷுவன் பூமியில் புகழ்பெற்ற பராக்கிரமம் கொண்ட பாபஜித் என்ற அரசனாக இருந்தான்.
ஏகசக்கரன் என்று புகழ்பெற்றிருந்த மகா அசுரன் பூமியில் பிரதிவிந்தியன் என்ற பெயரில் பிரசித்தி பெற்று விளங்கினான். சித்திரமாக போரிடும் மகா அசுரனான விரூபாட்சன் என்ற தைத்தியன் சித்திரவர்மன் என்ற பெயரில் பூமியில் அரசனாக இருந்தான்.
ஹரன் என்ற பெயருடைய பகைவர்களை அழிக்கும் வீரனான தானவ உத்தமன் சுபாகு என்ற பெயரில் மனித சிரேஷ்டனாக பிறந்தான். மகா தேஜஸ்வியும் சத்ருக்களை அழிப்பவனுமான ஹரன் பாக்லீகன் என்ற பெயரில் பூமியில் புகழ்பெற்ற அரசனாக விளங்கினான். சந்திரன் போன்ற முகமுடைய அசுர உத்தமனான நிசந்திரன் ஷீமானான முஞ்சகேசன் என்ற அரசனாக பிறந்தான். போரில் வெல்ல முடியாத மகாமதியுடைய நிகும்பன் பூமியில் பூபதிகளில் சிறந்தவனான தேவாதிபதி என்று அறியப்பட்டான். தைத்தியர்களில் சரபன் என்ற மகா அசுரன் பௌரவன் என்ற ராஜரிஷியாக இவ்வுலகில் பிறந்தான். அந்த அசுரர்களில் இரண்டாவதான சலபன் பாஹ்லீக அரசரான பிரஹ்லாதன் என்ற பெயரில் பிறந்தான். திதியின் புதல்வர்களில் சிறந்தவனும் உலகில் சந்திரனை போன்றவனுமான சந்திரன் ரிஷிகன் என்ற ராஜ ரிஷியாக அரசர்களில் உத்தமனாக பிறந்தான். மன்னாதி மன்னா மிருதபன் என்று புகழ்பெற்றிருந்த அசுர உத்தமனை பச்சிமானூபக தேசத்து அரசன் என்று அறிவாயாக. கவிஷ்டன் என்று புகழ்பெற்றிருந்த மகா தேஜஸ்வியான மகா அசுரன் பூமியில் துருமசேனன் என்ற பெயரில் அரசனாக விளங்கினான். மயூரன் என்று புகழ்பெற்றிருந்த ஸ்ரீமானான மகா அசுரன் விஸ்வன் என்ற பெயரில் பிருத்விபதியாக விளங்கினான். அவனுக்கு இளையவனான சுபர்ணன் காலகீர்த்தி என்ற பெயரில் பூமியில் அரசனாக பிறந்தான். சந்திரகந்தா என்று புகழ்பெற்றிருந்த அசுர சிரேஷ்டன் சுனகன் என்ற ராஜ ரிஷியாக அரசனாக விளங்கினான். சந்திரனை அழிப்பவன் என்று அறியப்பட்ட மகா அசுரன் ஜானகி என்ற ராஜ ரிஷியாக அரசனாக விளங்கினான். கௌரவனே, தீர்க்க ஜிஹ்வன் என்று சொல்லப்பட்ட தானவ சிரேஷ்டன் காசிராஜன் என்ற பெயரில் பூமிக்கு அதிபதியாக விளங்கினான். சிம்ஹிகை பெற்றெடுத்த சந்திர சூரியர்களை பீடிக்கும் கிரகமானவனான ராகு கிராதன் என்ற பெயரில் அரசனாக பிறந்தான். அனாயுஷா என்பவனின் நான்கு புதல்வர்களில் மூத்தவனான தேஜஸ்வியான விக்ஷரன் வசுமித்ரன் என்ற அரசனாக பிறந்தான். விக்ஷரனுக்கு அடுத்தவனான இரண்டாவது மகா அசுரன் பாம்சூராஷ்டிரத்தின் அதிபதி என்று புகழ்பெற்ற அரசனாக விளங்கினான். பலவீரன் என்று புகழ்பெற்றிருந்த அசுர உத்தமன் பவுண்டர மத்சியகன் என்ற அரசனாக பிறந்தான். விருத்திரன் என்று புகழ்பெற்றிருந்த மகா அசுரன் மணிமான் என்ற ராஜ ரிஷியாக அரசனாக விளங்கினான். அவனுடைய தம்பியான குரோதகந்தா என்ற அசுரன் தண்டன் என்ற பெயரில் பூமியில் அரசனாக இருந்தான். குரோதவர்தனன் என்று அறியப்பட்ட மற்றொருவன் தண்டதாரன் என்ற பெயரில் அரசனாக விளங்கினான்.
அரசர்களில் புலி போன்றவனே, காலகை என்பவளின் புதல்வர்களான எட்டு பேர் புலி போன்ற பராக்கிரமத்துடன் அரசர்களாக பிறந்தனர். அந்த எட்டு காலேய மகா அசுரர்களில் மூத்தவனான ஜெயத்சேனன் மகத நாட்டில் ஸ்ரீமானான அரசனாக இருந்தான். இரண்டாவதாக இந்திரனுக்கு ஒப்பான ஸ்ரீமானான அவன் அபராஜிதன் என்ற பெயரில் அரசனாக விளங்கினான். மன்னா, மூன்றாவது மகாபாகு கொண்ட மகா அசுரன் பெரும் பராக்கிரமசாலியாக நிஷாதர்களுக்கு அதிபதியாக பிறந்தான். அவர்களில் நான்காவதாக கூறப்பட்டவன் பூமியில் ராஜரிஷிகளில் சிறந்தவனான ஸ்ரேணிமான் என்று புகழ் பெற்றான்.
அவர்களில் ஐந்தாவதும் சிறந்தவனுமான மகா அசுரன் இவ்வுலகில் சத்ருக்களை தவிக்கச் செய்யும் மகோஜஸ் என்று புகழ் பெற்றான். அவர்களில் ஆறாவதும் மதிமானானதுமான மகா அசுரன் அபீரு என்ற பெயரில் பூமியில் ராஜரிஷிகளில் சிறந்தவனாக விளங்கினான். சமுத்திரசேனன் என்ற அரசனும் அவர்களில் ஒருவனாக குணங்களால் கடல் சூழ்ந்த பூமியில் தர்ம அர்த்த உண்மைகளை அறிந்தவனாக புகழ் பெற்றான். பகைவரை வருந்துபவனே, அந்த காலேயர்களில் எட்டாவதான பிருகத் என்பவன் தர்மாத்மாவாகவும் எல்லா உயிர்களின் நலனிலும் அக்கறை கொண்டவனாகவும் விளங்கினான். அரசனே, உனக்கு நான் சொன்ன குரோதவசன் என்ற கணத்திலிருந்து பூமியில் வீரர்களான அரசர்கள் தோன்றினர். அவர்கள் நந்திகன், கர்ணவேஷ்டன், சித்தார்த்தன், கீடகன், சுகீரன், சுபாகு, மகாவீரன் மற்றும் பாஹ்லிகன், குரோதன், விசித்தியன், சுரசன், ஸ்ரீமானான நீலன், வீரதாமன், பூமிபாலன், தந்தவக்ரன், துர்ஜயன், ருக்மி மற்றும் ஜனமேஜயன், ஆஷாடகன், வாயுவேகன், பூமி தேஜஸ், ஏகலவ்யன், சுமித்ரன், வாடதானன் மற்றும் கோமுகன். மேலும் காருஷக அரசர்கள் க்ஷேமதூர்த்தி, ஸ்ருதாயு, உத்தவன் மற்றும் பிருகத்சேனன் ஆகியோரும் கலிங்க தேசத்தில் க்ஷேமன், உக்ர தீர்த்தன், குஹரன், மதிமான் மற்றும் ஈஸ்வரன் என்று புகழ்பெற்ற அரசர்களும் தோன்றினர். இவ்விதமாக குரோதவச கணம் என்ற கூட்டத்திலிருந்து பெரும் புகழும் பெரும் பலமும் கொண்ட அரசர்களின் கூட்டம் பூமியில் தோன்றியது.
இனி தேவர்களின் அம்சமாக பிறந்தவர்களைப் பற்றி கூறுகிறேன். தேவர்களின் அரசனுக்கு ஒப்பான ஒளியுடன் தேவகன் என்ற பெயரைக் கொண்டவன் கந்தர்வபதிகளில் முதன்மையானவனாக பூமியில் அரசனாக பிறந்தான். பெரும் புகழ் பெற்ற தேவ ரிஷியான பிருகஸ்பதியின் அம்சத்திலிருந்து பரத்வாஜரின் மகனாக அயோனிஜனாக, அதாவது கருவில் பிறக்காதவன் துரோணர் தோன்றினார். அவன் வில்லாடிகளில் சிறந்தவனும் எல்லா அஸ்திரங்களையும் அறிந்தவனும் பெரும் புகழுடையவன், தனுர்வேதத்திலும் வேதங்களிலும் சிறந்தவன் என்று வேதம் அறிந்தவர்கள் போற்றும் இந்திரனுக்கு ஒப்பான செயல்களை உடைய துரோணர் தன் குலத்தை வளர்ப்பவராக விளங்கினார். மகாதேவன் அந்தகன், காமன் மற்றும் குரோதம் ஆகியோரின் சக்திகள் ஒன்று சேர்ந்ததால் பகைவர்களை அழிக்கும் சூரனான அஸ்வத்தாமன் பிறந்தான். வீரனும் தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவனுமான அவன் சத்ருக்களை அழிப்பவனாக பூமியில் விளங்கினான். வசிஷ்டரின் சாபத்தாலும் இந்திரனின் கட்டளையாலும் அஷ்டவசுக்களும் கங்கைக்கு சந்தனுவின் புதல்வர்களாக பிறந்தனர். அவர்களில் இளையவரான பீஷ்மர் குரு வம்சத்திற்கு அபயமளிப்பவராகவும் மதிமானாகவும் வேதம் அறிந்தவராகவும் சிறந்த பேச்சாளராகவும் சத்ருக்களை அழிப்பவராகவும் விளங்கினார். ஜமதக்னியின் புதல்வரும் எல்லாம் அறிந்தவர்களில் சிறந்தவருமான பரசுராமருடன் அந்த மகாத்மாவான பீஷ்மர் போரிட்டார். அரசனே, கிருபர் என்ற பிரம்ம ரிஷி ருத்ரர்களின் கணத்திலிருந்து தோன்றிய மிகுந்த பராக்கிரமசாலி என்று அறிவாயாக. சகுனி என்ற பெயருடைய மகாரதனான அரசன் துவாபர யுகத்தின் அம்சமாக சத்ருக்களை அழிப்பவனாக பிறந்தான் என்று அறிவாயாக. விருஷ்ணி குலத்தில் உதித்த சத்தியசந்தனான சாத்யகி தேவர்களின் கூட்டமான மருத்துக்களின் அம்சத்திலிருந்து சத்ருக்களை அழிப்பவனாக பிறந்தான்.
துருபதன் என்ற ராஜரிஷியும் அதே மருத்துக்களின் கணத்திலிருந்து இவ்வுலகில் எல்லா ஆயுதங்களையும் தரித்தவர்களில் சிறந்தவனாக பிறந்தான். அவ்வாறே கிருதவர்மன் என்ற அரசனையும் வெல்ல முடியாத க்ஷத்ரிய சிரேஷ்டனையும் மருத்துக்களின் கணத்திலிருந்து பிறந்தவன் என்று அறிவாயாக. விராடன் என்ற பிற தேசங்களை நடுங்க வைக்கும் ராஜரிஷியையும் சத்ருக்களை அழிக்கும் மருத்துக்களின் கணத்திலிருந்து தோன்றியவன் என்று அறிவாயாக. அரிஷ்டையின் புதல்வனான ஹம்சன் என்ற கந்தர்வபதி குரு வம்சத்தை வளர்ப்பவனாக திருதராஷ்டிரன் என்ற பெயரில் கரிய நிறமுடைய வியாசரிடமிருந்து பிறந்தான். நீண்ட கைகளை உடையவனும் மகா தேஜஸ்வியுமான அந்த அரசன் பிறவியிலேயே பார்வையற்றவனாக தாயின் குற்றத்தாலும் ரிஷியின் கோபத்தாலும் பிறந்தான். புதல்வர்களை உடையவர்களில் சிறந்தவரும் அத்ரியின் மகாபாகம் பொருந்திய புதல்வருமான விதுரர் இவ்வுலகில் அறிவாளிகளில் சிறந்தவராக பிறந்தார். கலியின் அம்சத்திலிருந்து பூமியில் துரியோதனன் என்ற அரசன் தீய புத்தியும் தீய மதியும் கொண்டவனாகவும் குரு வம்சத்திற்கு அபகீர்த்தியை உண்டாக்குபவனாகவும் பிறந்தான். அவன் கலிபுருஷனாக உலகம் முழுவதாலும் வெறுக்கப்பட்டான். அந்த அதமன் பூமி முழுவதையும் அழிக்க காரணமானான். அவனால் உயிர்களை முடிவுக்கு கொண்டு வரும் பெரும் பகை மூண்டது. பௌலஸ்தியர்களான ராட்சசர்கள் அனைவரும் துஷாதனன் முதலான நூறு பேரும் கொடிய செயல்களை செய்பவர்களாக பிறந்தனர். துர்முகன், துஷகன் மற்றும் பெயர் குறிப்பிடப்படாத மற்றவர்களும் துரியோதனனுக்கு உதவியாளர்களாக இருந்தனர். தர்மத்தின் அம்சமாக யுதிஷ்டிரனையும், வாயுவின் அம்சமாக பீமசேனனையும், தேவர்களின் அரசனான இந்திரனின் அம்சமாக அர்ஜுனனையும் அறிவாயாக. அஸ்வினி தேவர்களின் அம்சமாக ஒப்பற்ற அழகுடையவர்களும் உலகத்தார் மனதை கவருபவர்களுமான நகுலனும் சகாதேவனும் பிறந்தனர். சோமனின் புதல்வனான சுவர்ச்சஸ் என்ற பிரதாபசாலி அர்ஜுனனின் புதல்வனாக பெரும் புகழ் பெற்ற அபிமன்யுவாக பிறந்தான். அக்னியின் அம்சமாக மகாரதனான திருஷ்டித்யும்னனையும் ஷிகண்டியை ஒரு ஆண் பெண் தன்மையுடைய ராட்சசனாகவும் அறிவாயாக. பரத சிரேஷ்டனே, திரௌபதியின் ஐந்து புதல்வர்களும் விஸ்வேதேவர்கள் என்ற தேவ கணத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அறிவாயாக. பிறவியிலேயே கவசமுடன் பிறந்த மகாரதனான கர்ணனை தேவனான சூரியனின் உன்னதமான அம்சம் என்று அறிவாயாக. நாராயணன் என்ற பெயர் கொண்ட தேவர்களுக்கெல்லாம் தேவனான நித்திய பரம்பொருள் தனது அம்சமாக பிரதாபசாலியான வாசுதேவனாக கிருஷ்ணனாக மனிதர்களிடையே அவதரித்தான். ஆதிசேஷநாகனின் அம்சமாக மகாபலசாலியான பலராமன் பிறந்தான். சனத்குமாரரே பெரும் தேஜஸ்வியான பிரத்யும்னனாக பிறந்தார் என்று அறிவாயாக. இவ்விதமாக இன்னும் பல மனிதர்கள் தேவர்களின் அம்சமாக வாசுதேவனின் குலத்தில் குலத்தை வளர்ப்பவர்களாக பிறந்தனர்.
நான் உனக்கு கூறிய அப்சரஸ்களின் கூட்டம் இந்திரனின் கட்டளையால் பூமியில் ஒரு பகுதியாக பிறந்தது. அந்த பதினாறாயிரம் தேவிகளும் கிருஷ்ணனின் மனைவியராக இவ்வுலகில் விளங்கினர். ஸ்ரீதேவியின் ஒரு பாகம் துருபதனின் குலத்தில் யாகவேதியின் நடுவிலிருந்து குற்றமற்ற கன்னியாக இன்பத்திற்காக பூமியில் தோன்றியது.
அவள் அதிக உயரமும் இல்லை, அதிக குட்டையும் இல்லை. நீலோற்பல மலரின் மணம் கொண்டவள். தாமரை போன்று நீண்ட கண்களையும் அழகிய இடையையும் கர்மையான நீண்ட கூந்தலையும் உடையவள். எல்லா நல்ல லட்சணங்களும் நிறைந்தவளாக, வைடூரிய மணி போன்ற நிறம் கொண்டவளாக, ஐந்து புருஷ சிரேஷ்டர்களான பாண்டவர்களின் மனதை கலக்குபவளாக விளங்கினாள். சித்தி, திருதி என்ற தேவிகள் பாண்டவர்களின் தாயார்களான குந்தி, மாத்ரி என்று பிறந்தனர். சுபலனின் மகளான காந்தாரி மதியின் அம்சமாக பிறந்தாள். இவ்விதமாக தேவர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள் மற்றும் ராட்சசர்களின் அம்ச அவதாரம் உனக்கு கூறப்பட்டது. பூமியில் போரில் மதம் கொண்ட அரசர்களாகவும் எதுக்களின் பெரும் குலத்தில் மகாத்மாக்களாகவும் பிறந்தவர்கள் இவர்கள். புண்ணியத்தையும் புகழையும் புத்திரப்பேற்றையும் நீண்ட ஆயுளையும் வெற்றியையும் தரக்கூடிய இந்த அம்ச அவதார வரலாற்றை பொறாமையின்றி கேட்க வேண்டும். தேவர்கள், கந்தர்வர்கள், ராட்சசர்களின் இந்த அம்ச அவதாரத்தை கேட்பதன் மூலம் தோற்றம் மற்றும் அழிவை அறிந்த அறிவாளி துன்பங்களில் துவண்டு போவதில்லை என்று வைசம்பாயனர் கூறி முடித்தார்.